வணக்க மக்களை, இப்போ நம்ம பார்க்க வந்தா திருச்சி அமீர்டெக்ஸ் உள்ள ஹோல்சேல் கடையை பார்த்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் பொங்கல் உள்ள கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. Churidar, gown, frock, pant shirt, பசி டாப்ஸ், லெகின், ஷால், இதெல்லாமே கைத்தறி ஐட்டம், இன்னொரு ஐட்டம், எல்லா ஐட்டமும் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதோட லொக்கேஷன் நான் சொல்றேன்னா, திருச்சி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி உள்ள வந்தீங்கன்னா சத்திரம் போகிற பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரும். அங்கேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வாக்லேயும் வரலாம், இல்லை பஸ்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்காத்தோப் கார்னர் ஒன்று, சிங்காத்தோப் கட்டிங் வளையும். கட்டிங்லேருந்து வளைஞ்சு பார்த்தீங்கன்னா கேரளா மெஸ் பக்கத்தில் இருக்க அமீர்டெக்ஸ் உள்ள கடையை பார்க்க போகிறோம். கீழே ஃபுல்லாக கைத்தறி ஐட்டம், லோயர்ஸ்னு அப்படியே செக்ஷன் தனியாக பிரிச்சு வச்சிருக்கோம். அதுலேருந்து தேர்ட் ஃப்ளோர் லிஃப்ட்லேயும் இருக்குது, ஸ்டெப்லேயும் இருக்குது. நீங்கள் மூ லிஃப்ட்ல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக வச்சிருக்கோம். டாப்ஸ், லெகின், ஷால், பட்டியாலா அதெல்லாம் தனியாக செக்ஷன். இன்னொன்று வந்து ரெடிமேட் கவுனு, சுடிதாரு, பசங்க ஃபேன் ஷர்ட் எல்லா ஐட்டமும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம அப்படியே பார்க்க போறோம்னா ஃப்ராக்லேருந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்க்க போறோம்னா ஃப்ராக் பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு பார்ன் பேபி போகிறோம். பதினாறு, பதினெட்டு, இருபது மூணு சைஸ் வரும். இது வந்து ஃபுல் ஃபேன்சி ஃப்ராகாக வரும். கை பஃப் கை ஹேண்டு வச்சு வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா வரும். மூணு கலர்ஸ், மூணு மூணு சைஸ் வந்துடும். மூணு கலர்ஸ் மூணு சைஸ் வந்துடும். பதினாறு, பதினெட்டு, இருபது அந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் நிறையா இருக்கு. கலர் சார்ட் இந்த மாதிரி வரும். சிக்ஸ்டீன், எயிட்டீன், டுவெண்ட்டி மூணு சைஸ் வரும். முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா ரேஞ்சில் உங்களுக்கு வரும். இது எல்லாமே நிறைய மாடல்ஸ் இருக்குது நம்மள்ட்ட ஃபுல் ஃப்ராக்லையும். அதுலேயே பார்த்தீங்கன்னா பஃப் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பஃப் போகிறோம். இது பதினாறு, பதினெட்டு, இருபது இதுவும் மூணு சைஸ் வரும். மூணு பீஸ் வந்துடும். முந்நூற்றி இருபத்தி ஆறு வரும். கலர் சார்ட்டு மூணு கலர் சார்ட் வந்துடும் உங்களுக்கு. ஒயின், ரெட்டு இந்த மாதிரி கலர் சார்ட்டில் வரும். இதில் டலர் கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த டிசைனில் மட்டுமே நம்மளோட டுவெண்ட்டி தேர்ட்டி டிசைன்ஸ் நிறைய நம்மளோட கலெக்ஷன் இருக்குது. இந்த டிசைன் பேட்டர்ன் மட்டுமே, இந்த டிசைன் நிறைய டிசைன் இருக்குது நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ரெயின்போ கலர் சார்ட் பார்க்க போகிறோம். இதுவும் பதினாறு, பதினெட்டு, இருபது மூணு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா full puff and and multi கலர்ஸில் வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி தான் வரும் உங்களுக்கு. ஹேண்டு உங்களுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்கு ஆறு பீஸு மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பாக்ஸ்க்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அப்புறம் பார்க்க போனால் சாக்லேட் ஐட்டத்தில் பார்க்க போகிறோம். பாருங்க, full and full maxi satin cloth frock மாதிரி வந்துடும். பதினாறு, பதினெட்டு, இருபது இது வந்து வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி வரும் உங்களுக்கு வரும். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்குது. த்ரீ எயிட்டி வரும் உங்களுக்கு. கலெக்ஷன் நல்லாயிருக்கும். ஃபுல் சாட்டின் ஃப்ராக்லேயே உங்களுக்கு வரும். இதில் எல்லா டிசைனும் இருக்குது. இதில் மட்டுமே நம்மள்ட்ட இருபது முப்பது டிசைன் மேலேயே இருக்குது நம்மள்ட்ட. இது நியூ இயருக்கு பொங்கலுக்கு இல்லாமல் எப்போ வேணா கலெக்ஷன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. சாட்டின் ஃப்ராக்லேயே ஃபுல் பஃப்லாம் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தா ஷைனிங் ஃப்ராக் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஃபுல் ஷைனிங்காக வரும். இதுவும் பதினாறு, பதினெட்டு, இருபது மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. பிளாக் ஹேண்ட் வச்சு கீழே ஒரு கலர் சார்ட்டு, மேலே ஒரு கலர் அப்படி உங்களுக்கு வரும். ஃப்ரண்ட்ல டெக் பேட்டர்ன் டிசைன் வரும். ஒன் சைட் ஹேண்டோட உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுல் பஃப்னு இருக்கும் உங்களுக்கு. கலெக்ஷனும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட எல்லாமே பாம்பே ஐட்டம், கல்கத்தா ஐட்டம் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். இப்போ இந்த வீடியோ பார்த்து எனக்கு இந்த கலெக்ஷன் வேணா கூட நம்மளோட கொரியர் ஆர்டர் மூலியமாக பண்ணிக்கலாம் நம்மள்ட்ட.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே பதினாறு டு இருபது ஃபுல் ஃப்ராக் பார்க்க போகிறோம். இங்க பாருங்க, ஃபுல் சாட்டின்லேயே வரும். பாருங்க, கோல்டு கலர் வித்து கத்திரி கலரில் ஷைனிங் ஃபேன்சி பார்டர் மாதிரி உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஷைனிங் கை வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல் மேக்ஸி பஃப் வரும். இதுவும் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் டுவெண்ட்டி எல்லா சைஸும் இருக்குது. கிட்ஸுக்கு ஒன் ஒரு வயசு பிள்ளைக்கு கிராண்டாக ஃப்ராக் வேணாலும் நம்மள்ட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது. நார்மல் ஃப்ராகும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஃபுல் பஃப்னு இருக்கும் நம்மள்ட்ட எல்லாமே. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோர் டென் வரும். இதில் பதினாறு பதினெட்டு இருக்குது. டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் சைஸ் இருக்குது. ஒன்று டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்க அளவு இருக்குது. இதில் நீங்கள் செட் வைஸாகவும் எடுத்துக்கலாம், ஸ்கூல் டெட் செட்டாகவும் எடுத்துக்கலாம் உங்கள்கிட்ட தேவைன்னா. நெக்ஸ்ட்டில் ஷைனிங் கிளாத் பார்க்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டிசைன் நம்மள்ட்ட நிறையா இருக்குங்க. இந்த கிளாத்ல பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது டிசைன் நம்ம சொல்லியிருப்போம். அதில் சாம்பிள் தான் உங்களுக்கு எல்லாமே வீடியோ காட்டுறேன். இதுவும் ஷைனிங் ஃப்ராக் ஷைனிங் லைட்டத்தில் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான். பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ் வரும். கலர்ஸும் இருக்குது. கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு, பர்பிள், மூணு கலர்ஸ் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மூணு கலர்ஸ் அவைலபிள் நிறையா இருக்கும் நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்சி ஃப்ராக்லேயே நிறையா இருக்குது. இப்போ சாம்பிள் காட்டுறதெல்லாம் நான் இவ்வளோ கலெக்ஷன் காட்டுறேன். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கூட இல்லை கொரியர் மூலமாக ஆர்டர் பண்ணால் கூட உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நம்ம காட்டுவோம் நிறையா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி டூ வரைக்கும் வரும். பார்த்தீங்கன்னா ஃபுல் பஃப் ஷைனிங் கிளாத்தில் உங்களுக்கு twenty two thirty two size வரைக்கும் வரும். இது வந்து மல்டி கலர்ஸ் தான், ஒரே கலர் வரும். ஆறு சைஸ் ஆறு பீஸ் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா வரும். இங்கே பாருங்க, ஃபுல் ஷைனிங் வரும். ஒரு ஃபங்க்ஷன் ஒரு பெரிய கடையில் இருக்க மாதிரி ஃப்ராக் உங்களுக்கு வரும். ஒரு பார்ட்டி வேர் போகிற மாதிரி இந்த மாதிரி வரும் உங்களுக்கு ஃப்ராக். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் பஃப்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஃபுல் பஃப் நெட் கிளாத்ல ஹெவி கிளாத்தா, நார்மல் கிளாத் வராது, நெட் கிளாத்ல ஹெவி வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா. இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் இருக்கு நம்மள்ட்ட. ஒரு சிங்கிள் கலர் வரும், இல்லை செட் ஆகுனா செட் ஆகும் எடுத்துக்கலாம். ஆறு கலர்ஸும் வந்து உங்களுக்கு. இதுல ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா, ஆறு சைஸ் வரும். டுவெண்ட்டி டூ தேர்ட்டி டூ வரைக்கும் நம்மளோட சைஸ் அவைலபிளாக இருக்கு. அதுலேயே சைனிங் கிளாத் பார்க்க போகிறோம். ஃபுல் ஷைனிங் கிளாத் பார்க்க போகிறோம். பாருங்க, கை பஃப் கச்சி ஃபுல் ஷைனிங் வரும். இதுவும் இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும். இதோட ரே ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி வரும். ரெண்டு கலர்ஸ் ஆறு பீஸ் வரும். ரெண்டு கலர்ஸ் இருக்கு இதுல. இதுல ஸ்கூல் டான்ஸ் செட்டாகவும் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்கு. நீங்கள் ஸ்கூல் செட் இந்த கலர் சார்ட்லாம் வேணும்னா கூட நம்மள்ட்ட எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிசைன் கலெக்ஷன் எவ்வளோ வேணா நம்மள்ட்ட இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷைனிங் ஃப்ராக் பார்க்குறோம். இது பாருங்க, இப்போ ஃபுல்லாக மாடலே ஷைனிங் தான். இப்போ ஒன் சைடு ஹேண்ட் வச்சு இந்த மாதிரி மாடலு இதான் இப்போ உள்ள மாடலு. டுவெண்ட்டி டூ தேர்ட்டி டூ வரைக்கும் இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி தான் வரும் உங்களுக்கு. எல்லா கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நெட் பைஸ் உங்களுக்கு கீழே லேயர் வச்சு வரும். உங்களுக்கு லேயர் வரும், முன்னாடி பேட்டர்ன் வரும். இதுலேயும் கலர்ஸ் இருக்கு. மூணு கலர்ஸ் ஆறு பீஸ் வரும். சைஸுக்கு ஒவ்வொரு பீஸ் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷைனிங் கிளாத்லேயே டிஜிட்டல் பிரிண்ட் வச்ச மாதிரி இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும். கை பஃப் கை வச்ச மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா கை பஃப் கை வச்ச மாதிரி வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென் வரும். மூணு கலர்ஸ் ஆறு பீஸ் வரும். இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கும் சைஸ். எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். டிஷ்யூ கிளாத்து ஸ்டார்டிங் கிளாத்து நம்மளோட டிசைன் நிறையா இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, பிளெயினும் இருக்குது, எவ்வளோ வேணா கலெக்ஷன் இருக்குது. இதுலேயே அதுலேயே ஃபுல் ஸ்டோன் வச்சும் இருக்கு.
இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி வரும். எல்லா டிசைன்ஸும் இருக்குது இதில். இதில் பார்த்தீங்கன்னா multi plus colours, stone work with handle digital print. பார்த்தீங்கன்னா கலர்ஸும் டார்க் லைட் எவ்வளோனா இருக்கு. இதெல்லாம் இப்போ காட்டுறதா சாம்பிள் தான். ஒரு வீடியோ காண்டி ஒரு சாம்பிளாக காட்டுறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையாவும் இருக்குது. இதோட கலெக்ஷன் ஹெவியாகவும் இருக்குது நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் இப்போ ரெகுலர் ஐட்டம் இப்போ ரன்னிங் ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த peach colour with frock single கலர்ல இந்த வரும். இது ஸ்கூல் டான்ஸ் செட்டு நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம், நிறைய பீஸும் கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம். இது ஹோல்சேலாகவும் நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல்னால எல்லாம் நிறைய எடுத்துட்டு இருக்கோம். இதுல கிட்ஸ்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் எல்லா சைஸுமே அவைலபிளா இருக்கு இந்த சைஸ். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நானூத்தி எழுபது ரூபா. கிட்ஸுக்கு இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும். ஃபோர் செவன்ட்டி தான் ரேட் நம்மள்ட்ட. சிங்கிள் கலரும் இருக்கு, கலர்ஸ் நிறையாவும் இருக்கு நம்மள்ட்ட வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சூ பெருசு சைஸ் ஃப்ராக் பார்க்க போறோம். இப்போ உள்ள மாடலு பெரிய ஆளுக்கு முப்பத்தி நாலு டு முப்பத்தேழு வரைக்கும் இருக்கும். ஒரு எயிட் நைன்ட்டி எயிட்டீன் ஏஜ் உள்ளவங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபத்தஞ்சு, மூணு கலர்ஸ் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா special front and back full stone, front stone back full stone வச்சு வரும். டிசைன் நல்லா இருக்கு. டார்க் கலர் சார்ட் தான் உங்களுக்கு வரும். Design dark dark colour chart நிறைய இருக்கு நம்மள்ட்ட. இதுல ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான் வரும். நெக்ஸ்ட் பார்த்தப்பல அதுலேயே ஃபேஷன் டிசைன்ஸ் இங்க பாருங்க. இதுல மட்டுமே நம்மள்ட்ட பத்து இருபது டிசைன் நிறைய இருக்கு. இந்த கலர் சார்ட்ல இந்த டிசைன்ல நம்மள்ட்ட எல்லா டிசைனும் இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி மூணு ரூபா. முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு மூணு சைஸ் வந்துடும். மூணு கலர்ஸ் வந்துடும். அறுநூத்தி மூணு ரூபா தான். ஃபுல்லா கலர்ஸும் நிறைய இருக்கு நம்மள்ட்ட. இப்போ இந்த வீடியோ பார்த்து இந்த கட்டை எனக்கு வேணும்னா கூட நம்ம கொரியர் மூலமா ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நம்மள்ட்ட வசதிபிள் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு. இது முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு மூணு சைஸ் ஒன்பது பீஸ் வந்துடும். எழுநூத்தி பன்னெண்டு ரூபா இருக்கு. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி பன்னெண்டு ரூபா. இது ஃபுல்லா பாம்பே ஐட்டம்ல ஃபுல் பஃப்னு இருக்கும். பஃப் பார்த்தீங்கன்னா நிறைய பஃப் இருக்கும். இதுல உங்களுக்கு லேயர்ஸும் அஞ்சு ஆறு லேயர்ஸ் நிறைய இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி பன்னெண்டு ரூபா வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, இது சாட்டின்ல பஃப் வச்சு வரும். கீழே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ல வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இதுலேயும் கட்டுக்கு மூணு பீஸு ஆறு கலர்ஸ் வந்துடும். மூணு பீஸ் ஆறு கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு இதுல. இதுல முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு மூணு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. ஓகே மக்களே, இப்போ காட்டுறது எல்லாமே நான் சாம்பிள் தான். இந்த வீடியோக்காண்டி நான் மொத்தம் ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் ஒவ்வொரு டிசைன்லையும் டிசைனுக்கு அந்த மாதிரி தான் நான் காட்டியிருப்பேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் ஒவ்வொரு மாடலுக்கு நாற்பது டிசைன் வச்சு நம்ம எல்லா ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ராக்ல இருந்து நைட்டி, your brand legging எல்லாமே நம்ம ஹோல்சேலாக பண்ணிருக்கோம். நீங்கள் துணியை பார்த்து மொத்தமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அள்ளிட்டு போகிற மாதிரி தான் உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய நம்ம வச்சிருக்கோம். எனி டைம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நம்மளோட கலெக்ஷன் என்னைக்கு இருந்தாலும் இருக்கும். நீங்கள் இப்போ கிடைக்கணும் அப்போ எடுக்கணும்னு இருக்காதீங்க. ஃப்ரெஷ் பீஸ் ஃப்ரெஷ் கலெக்ஷன் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். அப்டேட் மாடல் தான் நம்ம ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். எப்போ வேணா எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். நைட்டிலையும் பார்த்தீங்கன்னா சரி, இன்னர் வேர் ஒரு பொருள் எடுத்தா கூட அதில் அப்டேட் மாடல் என்ன ஆகிட்டு இருக்கோ அந்த மாதிரி தான். இப்போ லோயரில் என்ன ஆகிட்டு இருக்கு, பேகி ஸ்டைலோ எல்லாமே நம்ம update model full and full கிடைக்கும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.